நோபல் பரிசு ஒப்பற்ற ஆய்வுகளை மேற்கொண்டவருக்கும் பெரும் பயனளிக்கும், மக்களுக்கு அமைதி அளிக்கும் தொழில்நுட்பங்கள் மற்றும் கருவிகளை கண்டுபிடிப்பதற்கு சமூகத்தில் அவர்கள் ஆற்றி வரும் தொண்டை பாராட்டி வழங்கப்படும் ஒரு உலக அளவிய பரிசாகும். நோபல் பரிசு என்பது மிகவும் உச்சகட்ட மரியாதை உள்ள ஒரு பரிசாகும். இது வேதியியலார் ஆல்ஃபிரட் நோபல் என்பவரால் 1895ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. 1894ஆம் ஆண்டு நோபல் இரும்பு எஃகு ஆலையை வாங்கி அதை ஒரு பெரிய ஆயுத தொழிற்சாலையாக மாற்றும் பணியில் ஈடுபட்டிருந்தார். கார்டைட் என்ற பிரிட்டனின் கண்டுபிடிப்பான புகையில்லா வெடிகுண்டு பொருளுக்கு முன்பாகவே அவர் பாலிஸ்டிக் என்ற புகையில்லா இராணுவ வெடிப்பொருளை கண்டுபிடித்தார். இது தவிர கிட்டத்தட்ட 355 கண்டுபிடிப்புகள் இவருக்கு மிகப்பெரிய செல்வாக்கையும் செல்வத்தையும் தந்தன. 1888ஆம் ஆண்டு நடந்த ஒரு நிகழ்ச்சி தான் இவர் நோபல் பரிசை துவக்கும் ஒரு எண்ணத்தை உருவாக்கியது என்று கூறலாம். இவரது சகோதரர் லுத்விக் நோபல் காலமானார். அதை இவர்தான் காலமானார் என்று ஒரு பிரெஞ்சு செய்தித்தாள் மரணத்தின் வணிகர் இறந்தார் என்று ஒரு செய்தியை வெளியிட்டது. இதை கண்ட நோபல் அழிவுதரும் இராணுவ வெடிமருந்து விபத்தில் பல உயிர்கள் பலியாவதனால்தான் எனக்கு வரலாற்றில் இப்படிப்பட்ட இடம் இருக்கிறது என்று கருதி தான் வாழ்நாளிலே அதை கண்டுபிடித்ததை என்று வருந்தி தனது சொத்தை எல்லாம் உயில் வாயிலாக மனித சமுதாயத்திற்கு முன்னேற்றத்திற்கு பங்களிப்பவர்களுக்கு பரிசாக பணமாக கொண்டு செல்ல வேண்டும், அதன் மூலம் சமூக பணியாற்ற வேண்டும் என்று எண்ணினார். ஆல்பிரட் நோபல் தனது கடைசி உயிரில் கொடுத்த செல்வத்தை கொண்டு அமைக்கப்பட்ட நிதியில் 1901ஆம் ஆண்டு முதல் பரிசுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இது இடையில் சில ஆண்டுகள் பரிசுகள் வழங்கப்படாமல் ஒருவருக்கு கூட கொடுக்காமல் இருக்கப்பட்டதும் உண்டு. எனினும் குறைந்தபட்சம் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறையாவது இந்த பரிசு வழங்கப்பட்டுவிடும். இந்த பரிசை திரும்ப பெறும் தக்கதல்ல. எனவே மிகவும் தகுதியானவர்களை ஒரு குழு அமைத்து தேடி கண்டுபிடித்து தான் இந்த பரிசை வழங்குவார்கள். இயற்பியல், வேதியியல், இலக்கியம், மருத்துவம் மற்றும் அமைதி ஆகியவைக்கு ஆல்பிரட் நோபல் உயிலின்படி பரிசு பொருளுக்கு ஏற்றவையாகும். பரிசு பெறும் ஒவ்வொருவருக்கும் ஒரு தங்கப்பதக்கமும் ஒரு பட்டயமும் நோபல் அறக்கட்டளையின் அவ்வருடத்துக்கான வருமானத்தை வைத்து பரிசு பொருளும் வழங்கப்படும். 2025ஆம் ஆண்டு நோபல் பரிசு குறித்த அறிவிப்பு 6ஆம் தேதி முதல் ஒவ்வொன்றாக வெளியிடப்பட்டு வருகின்றன. அதன் மூலம் 6ஆம் தேதி அன்று மருத்துவத்துறையில் நோபல் பரிசு அமெரிக்காவைச் சேர்ந்த மேரி இ பிரான்கோ மற்றும் ஃப்ரெட் ராம்ஸ்டெல், ஜப்பானைச் சேர்ந்த சிமோன் சககுச்சி ஆகிய மூவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. உடல் உறுப்புகளை நோய் எதிர்ப்பு செல்களை தாக்காமல் காக்கும் டி செல்களை கண்டுபிடித்ததற்காக இந்த பரிசு வழங்கப்பட்டது. இதற்கிடையே இரண்டாம் நாளான 7ஆம் தேதி அன்று இயற்பியலுக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. அமெரிக்க அறிவியலாளரான John Clarke, Michael Devorato, John Martinis ஆகியோருக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டது. இவர்கள் மின்காந்த சுற்றில் மேக்ரோஸ்கோபிக் குவாண்டம் மெக்கானிக்கல் டன்னலிங் ஆகியவை குறித்த ஆய்வுக்காக இந்த பரிசு வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. 8ஆம் தேதி அன்று வேதியியலுக்கான நோபல் பரிசு அறிவிப்பு வெளியானது. Tsutomu Kitao, Richard Robson, Omar M Yaghi ஆகியோருக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டது. இலக்கியத்திற்கான நோபல் பரிசு 9ஆம் தேதி வழங்கப்பட்டது. ஹங்கேரியைச் சேர்ந்த எழுத்தாளர் லாஸ்மோ கிரான்கோ கோர்கை என்பவருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. உலக அளவில் பதட்டம் நிலவி வரும் இந்த சூழ்நிலையில் அமைதிக்கான தன்னம்பிக்கை ஊட்டும் வகையில் தனது தனித்துவமான எழுத்தாற்றல் மூலம் இலக்கியம் படைத்ததற்காக பரிசு வழங்கப்பட்டது. அமைதிக்கான நோபல் பரிசு 10ஆம் தேதி அறிவிக்கப்பட்டது. இந்த ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசு வெனிசுலாவைச் சேர்ந்த கொரினோ மச்சாடோவுக்கு அறிவிக்கப்பட்டது. வெனிசுலா மக்களின் ஜனநாயக உரிமைகளை பாதுகாத்ததற்காக அவருக்கு இப்பரிசு வழங்கப்பட்டுள்ளது. இந்த பரிசுக்கு தான் தான் பல போர்களை நிறுத்தியதற்காகவும், இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தியதாகவும், இஸ்ரேல் காசா போரை நிறுத்தியதற்காகவும் தனக்கு தான் நோபல் பரிசு, அமைதிக்கான நோபல் பரிசு வழங்க வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பல முறை வெளிப்படையாகவே கூறினார். இஸ்ரேல் அதிபரும் அவருக்கு நோபல் பரிசு வழங்க வேண்டும் என்று பரிந்துரை செய்தார். ஆனால் அவருக்கு கிடைக்காமல் வெனிசுலாவில் உள்ளவருக்கு கிடைத்துள்ளது.